போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதுமே சுமார் நாலு லட்சத்தி ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஓட்டுநர்களுக்கு ஃபைன் போட்டிருக்காங்க. அதுவும் வாகனத்தை மெதுவா ஓட்டுனதுக்கு. இதை பத்தின ஃபுல் இன்ஃபோவை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது வேகமான நெடுஞ்சாலைகள்ல குறைந்த வேகத்தில் சென்றதால ஃபைன் போட்டிருக்காங்க. இதுல பெரும்பாலானவை அபுதாபில வழங்கப்பட்டவை. இதில் நாலு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது மீறல்கள் பதிவாகியிருக்கு. துபாயில நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஃபைன் தான். மற்ற எமிரேட்களை இதை விட கம்மியா இருக்கு. ஃபுஜைரால எந்த வழக்குமே பதிவு செய்யப்படவில்லை. மேக்சிமம் எதுக்காக ஃபைன் போட்டிருக்காங்கன்னா, குறைந்தபட்ச வேக வரம்பிற்கு கீழே வாகனம் ஓட்டுனது, பின்னால் இருந்து வரும் வேகமான கார்களுக்கு ஒதுங்கி வழி விடாமல் இருக்கிறது, குறிப்பா முந்தி செல்லக்கூடிய பாதையில வழிவிடாம இருந்ததுக்காக. இத்தகைய நடத்தையினால போக்குவரத்து விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க. அமீரக போக்குவரத்து சட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச வேக வரம்பிற்கு கீழே வாகனம் ஓட்டுவது நானூறு திர்ஹம்ஸ் ஃபைனுக்கு வழிவகுக்கும். அமீரக அரசாங்கம் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் புதிய போக்குவரத்து சட்ட புதுப்பிப்புகள் செயல்படுத்த தொடங்கிய நிலையில அடுத்த ஆறு மாசத்துல பாதை வேகம் மற்றும் அமலாக்கம் குறித்த விரிவான விதி வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இதற்கிடையில அபுதாபி காவல்துறை மெதுவாக வாகனம் ஓட்டுவது குறித்த ஆன்லைன் விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் தொடங்கியிருக்கு. அதுல என்னெல்லாம் சொல்றாங்கன்னா, மெதுவாக வாகனம் ஓட்டினால் வலது பாதையில செல்லுங்கள், எப்போதும் வேகமாக செல்லும் கார்களை ஓவர்டேக் செய்ய விடுங்கள், இடதுபுற பாதையில் மெதுவாக வாகனம் ஓட்டுறதை தவிர்த்துக்கோங்க, வாகனங்களுக்கு இடையில் பாதுகாப்பான தூரத்தை வச்சிருங்க, தாறுமாறாக வாகனம் ஓட்டாதீங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.